Technology யாரையும் பாதிக்கல. இந்த சிஸ்டம் தான்.
இல்ல technology வந்து அவசியங்க.
ம்.
Technology வந்து நீங்க தவிர்க்கவே முடியாது. ஆனா technology வளர்ச்சி ஏற்படும்போது, எது யாரெல்லாம் நீங்க வந்து பாதுகாக்கிறீங்கன்றது ரொம்ப முக்கியம்.
ம். ஓகே.
நீங்க குழந்தைகளுக்கு வந்து கேம் விளையாடணுமா விளையாடலாம். ஆனா ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன?
ம்.
நீ என்ன பண்ண போறன்றது, எவ்வளோ நேரம் நீ வந்து அதுக்கு டைம் அலாட் பண்ணலாம்? எவ்வளோ நேரம் இப்போ ஒண்ணும் இல்ல. வீட்ல யாருமே இல்ல அப்படின்னா, நான் வந்து ஃபோனையும், டிவியும் தவிர எனக்கு வேற எதுவும் சோர்ஸே கிடையாது.
ம்.
அதுவே என் பையன் வந்து ஒரு இடத்துல போய் விளையாட போறான், எங்க பாட்டி வீட்டுக்கு போறான், பசங்களோட இருக்கிறான்னா, அவனுக்கு அப்போ ஃபோன் தேவைப்படவே இல்ல.
ம்.
ஃபோன் இல்லாம அவன் வந்து ரெண்டு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் கூட ஜாலியா விளையாடிக்கிட்டு தான் இருக்கிறான். பட் என்னால சோஷியலைஸ் பண்ண முடியாத போது, வீட்டுக்குள்ள உட்கார வச்சு நான் வந்து அவன டார்ச்சர் பண்ணும்போது அவனுக்கு ஃபோன் தேவைப்படுது.
ம். தேவைப்படுது. ஓகே. ஏன்னா ஏன்னா சர்க்கிளா சேரும்போது இந்த காலகட்டத்திலயுமே அத அவாய்ட் பண்றாங்க.
ஆமா.
பட் அது தனிமையில இருக்கும்போது அதோட சேர்ந்து இதாயிடும்.
ஆமா. பசங்க வந்து சோஷியலைஸ் ஆகணுன்றதுக்காக தானே நம்ம வந்து இவ்வளோ சிஸ்டத்தையும் வச்சிருக்கிறோம்.
ம்.
இப்ப சோஷியலைஸே ஆக விடாம என்ன பண்றான்னா, நீ எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இது, பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இது, நான் லிஸ்ட் போட்டு வச்சுட்டேன்னா, நான் சோஷியலைஸ் ஆகுறதுக்கான ஸ்பேஸே இல்லையே எனக்கு.
ம்.